என்னென்ன ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் தன்னென்ப வாழும் உயிர்க்கு.
இன்னைக்கு எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு எங்கள் கல்லூரியில் வந்து ஆசிரியர்களும் மாணவிகளும் வந்து இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நாங்கள்லாம் வந்து வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் திருக்குறளில் கல்வி என்னும் அதிகாரத்தில் பத்து திருக்குறளை நாங்கள் வாசித்து அந்த மாணவ மாணவிகளிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் அதை நாங்கள் எல்லாரும் ஒரு ஒருங்கிணைந்த குரலுடன் பண்ணோம். அப்புறம் கின்னஸ் ரெக்கார்டை பண்ணுற மாதிரி அதையும் பண்ணோம். லிம்கா ரெக்கார்டை பண்ணோம். இது எங்களுக்கு எங்கள் ப ஃபோன் வந்ததுனால இப்போ யாருமே வந்து புத்தகம் எடுத்து எடுத்து வாசிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே யாருக்குமே இல்லை. அதை மேம்படுத்தும் வகையில் இன்றைக்கி நாங்கள் அதை ஊக்குவிக்கும் வகையில் நாங்கள் பண்ணோம்.
நான் வந்து திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் வசந்தி. இன்று எங்கள் கல்லூரியில் சர்வதேச எழுத்தறிவு தினம் கொண்டாடப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் உலகம் முழுவதும் செப்டம்பர் எட்டாம் நாள் எழு சர்வதேச எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இது ஐம்பத்தி ரெண்டாவது சர்வதேச எழுத்தறிவு தினம். இதனுடைய கரு ஒவ்வொரு வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தீம் இருக்கும். இந்த இயரோட தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்தறிவு மற்றும் திறன் வளர்ச்சி, promoting literacy in the digital era. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து டிஜிட்டலா மாறிடுச்சு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு தீமை வந்து இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான முயற்சியை நாங்கள் லிம்கா ரெக்கார்டு வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்வி அதிகாரத்தை பத்து குறளையும் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வித் வேற பேராசிரியர்கள் மற்றும் அலுவலகத்தினர் எல்லாருமே சேர்ந்து வந்து இந்த ரெக்கார்டு வந்து நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.